வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குஜராத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் புதுதில்லிக்கு தெற்கு பகுதி உத்தரப்பிரதேசத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வலுவாக நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு காற்று வட மாநிலங்களில் வலுவாக பயணிக்கிறது. மேலும் கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று குறைவாகவே தென்மேற்கு காற்று சற்று குறைவாகவே கிடைக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சீராக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் வட உள் மாநிலங்களுக்கும் வருகிற நாட்களில் நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இன்று ஜூலை 6ஆம் தேதி சற்று தீவிரம் குறைந்து நாளை ஜூலை 7ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 8 கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஜூலை 9ஆம் தேதி சற்று தீவிரம் குறைந்து ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஜூலை 13ஆம் தேதி வரை சற்று கூடுதலான பரப்பிலும் ஜூலை 14, 15, 16 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் என்று தொடர்ந்து ஜூலை 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சீராக இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. மேலும் ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை மேலும் வலுவடைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று வலுவடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்களுக்கும் மேலும் மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்கள் வெப்பச்சலன மழை லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான மழைப்பொழிவு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை மதிய நேரங்களில் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டம் பழனி தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று சற்று தீவிரம் குறைந்த மழையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொடைக்கானல், வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை போல தென்மேற்கு பருவமழை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் லேசான மழை, மிதமான மழை என்றும் மாறி மாறி மாலை நேரங்களில் அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சி வருகிற நாட்களில் தொடர்ந்து மாலை நேரங்களில் லேசான சாரல் அல்லது லேசான சாரல் மழை என்று தொடர்ந்து தூறல் இப்படி மாறி மாறி வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வருகிற ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து பொள்ளாச்சிக்கு மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக வருகிற நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் லேசான தூறலாகவும் அல்லது லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை உடுமலைப்பேட்டை, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வலுவடைய வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக வெறும் காற்று மட்டுமே உடுமலைப்பேட்டை, தாராபுரத்துக்கு காற்று மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழைக்கு இப்போதைக்கு வாய்ப்பில்லை. வருகிற நாட்களில் பொள்ளாச்சிக்கு மட்டுமே லேசான தூறல் சாரல் மட்டும் இருக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி நம்பியூர், சத்தியமங்கலம் இந்த இடங்களுக்கு இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி வடக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கு பகுதி, தெற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் தெற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மேகமூட்டமாக இருந்து ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலகி மாலை இரவு நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களில் ஒரு இரு இடங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓர் இரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களை இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 6ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜூலை 7ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஜூலை 7ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று மாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 8ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 9ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூலை 10, 11, 12 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் லேசான சாரல் மழை, தூறல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக வலுவடைந்து ஆந்திராவில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கணவாய் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து. அதற்கு முன்னதாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் பெரிதாக மழை ஏதும் கொடுக்க வாய்ப்பில்லை. கணவாய் பகுதிகளில் லேசான சாரலோ அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை ஜூலை 16ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். ஜூலை 6ஆம் தேதி வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் 7, 8 தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூலை 9ஆம் தேதி தீவிரம் குறைந்திருந்தாலும் 10, 11, 12 தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்து மீண்டும் சற்று தீவிரம் குறைந்து 16ஆம் தேதி வரை வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 6ஆம் தேதி சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு பகுதியில் அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான மழை சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி, தம்புள்ளை மேற்கு பகுதி, மேலும் நீர்கொழும்பு, கொழும்பு, சிலாபம், ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் நாளை ஜூலை 7, 8 தேதிகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று ஜூலை 6ஆம் தேதி பெரும்பாலும் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மேலும் கிழக்கு பகுதி பனாமா, மேலும் மட்டக்களப்பு, திரிகோணமலை தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 7ஆம் தேதி சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியிலும் சற்று புத்தளம் வரை, மன்னிக்கணும், முல்லைத்தீவு வரை எட்டி பிடித்து மழை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை புத்தளம் வரை எட்டி பிடித்து தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 8ஆம் தேதி இலங்கை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 8ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஜூலை 9ஆம் தேதி சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை 10, 11 தேதிகளில் தொடர்ந்து வடக்கு மாகாணங்களுக்கு குறைவாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு கிழக்கு பகுதியில் கூடுதலான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சற்று மாலை நேரங்களில் தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வருகிற ஜூன் 13ஆம் தேதி வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாகாணங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை மத்திய வங்கக்கடலில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:05. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:43.
அமாவாசை நாளையிலிருந்து தொடர்கிறது வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.